இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா புனன் அவர்கள். நாள் June 5. யாதொருவர் மீதும் சமாதானம் இழந்திடக்கூடாது. இந்த மனிதனிடம் யார் எவ்வளவு முயற்சித்தாலும் அவனிடம் வாக்குவாதத்தை காணவே முடியாது என்ற நல்ல சாட்சியையே ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் பெற்றிருக்க வேண்டும். நான் என்னை பொறுத்தமட்டில் எல்லாரோடும் சமாதானமாய் இருந்திட முடியும் என்பதே ரோமர் 12ஆம் அதிகாரம் 18வது வசனத்தின் செய்தியாகும். சமாதானத்திற்கு பங்கம் ஏற்படும் என்றால் அதற்கு ஒரே காரணம் இன்னொருவருடைய குறையாக மாத்திரமே இருக்க வேண்டும். இவ்வித நிலையில் இவ்வுலகத்திலுள்ள எந்த மானிடன் இடத்திலும் நாம் சமாதானமாய் வாழ்ந்திட நிச்சயமாய் முடியும். சமாதானமாய் இருக்க வேண்டும் என்பதற்கு பொருள் எல்லோரிடமும் ஒத்துப்போக வேண்டும் என்பது அல்ல. யாவரோடும் சமாதானமாய் இருக்க நாம் அழைக்கப்பட்டிருந்தோம். சிலர் சத்தியத்தில் முரண்பாடாக நிற்கும்போது நாம் அவர்களோடு ஒத்துப்போய் சமாதானமாய் இருக்க முடிவதில்லை என்பது ஓர் வருத்தமிகு உண்மையே ஆகும். நாம் சத்தியத்திற்காக உறுதியுடன் நிற்க வேண்டியது உண்மைதான். ஆகிலும் நாம் அதற்காக ஒருபோதும் வாக்குவாதம் செய்யவோ சண்டையிடவோ கூடாது. இதை 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 24வது வசனத்திலிருந்து 26வது வரை உள்ள வசனங்கள் தெளிவுபட கூறுகிறது. கர்த்தருடைய ஊழியக்காரன் சண்டை பண்ணுகிறவனாய் இராமல் எல்லாரிடத்திலும் சாந்தமுள்ளவனும் எதிர் பேசுகிறவர்கள் சத்தியத்தை அறியும்படி சாந்தமாய் அவர்களுக்கு உபதேசிக்க வேண்டும் என வாசிக்கிறோம். எனவே நாம் சத்தியத்திற்காக உறுதி பூண்டு நிற்கும் அதே வேளையில் இன்று அநேகர் செய்வது போல வாக்குவாதமும் சண்டையும் இட்டு சாதிப்பதற்கு நாம் ஒருபோதும் முயலக்கூடாது. கிருபை பொருந்தியவர்களாய் சாந்தத்தோடு தான் சத்தியத்திற்காக நிற்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவினிடத்தில் காணப்பட்ட தேவ மகிமை சத்தியத்தினால் நிறைந்தவராய் என்று மாத்திரம் காணப்படாமல் கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் என்றே நாம் இயேசுவின் மகிமையை காண்கிறோம். யோவான் 1ஆம் அதிகாரம் 14வது வசனம். ஆகவே நம்மை பொறுத்தவரையில் நாம் எப்போதுமே சமாதானமாய் இருப்பது சாத்தியமே ஆகும். ஜெபிப்போமா? பரம பிதாவே, என் சமாதானம் பிறரை சார்ந்ததல்ல என உணர்த்தி என்றென்றும் பிறரிடம் சமாதானம் கொண்டு வாழ வழிநடத்தும் உம் போதனைக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.